Welcome to sembavin veedu. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, மசாலாவே சேர்க்காத ரவை Potato finger chips தான் பார்க்க போகிறோங்க. இது குழந்தைங்களுக்கு ஈவினிங்கில் ஸ்நாக்ஸாக செஞ்சு கொடுத்தீங்க இஷ்டமாக சாப்பிடுவாங்க. வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். அதுக்கு முன்னாடி
வீடியோக்கு கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல ஒரு பெல் ஐக்கான் வரும், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அப்லோட் பண்ற எல்லா வீடியோஸையும் நீங்க மிஸ் பண்ணாம பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
ரவை பொட்டேட்டோ ஃபிங்கர் செய்கிறதுக்கு முதல்ல தேவையான பொருட்கள் என்னென்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். இதில் வந்து நம்ம பார்த்தீங்கன்னா எந்த ஒரு மசாலா பொருளுமே நம்ம சேர்க்க போகிறதில்ல. இது வந்து என் ரொம்பவே வந்து டேஸ்ட்டாக இருக்கும். இதை வந்து குழந்தைங்களுக்கு ஈவினிங் டைமில் ஸ்நாக்ஸாக செஞ்சு கொடுக்கலாம். அதே மாதிரி நீங்கள் ஸ்நாக்ஸ் பாக்ஸ் பிள்ளைங்களுக்கு ஸ்கூலுக்கு கட்டும்போது கூட இதை நீங்கள் வந்து செஞ்சு கொடுத்து அனுப்பலாம். இதுக்கு இது தேவையான பொருட்கள் வந்து நூற்றம்பது கிராம் ரவை எடுத்திருக்கேன். ஒரு மூணு பச்சை மிளகாவை நல்லா பொடியாக அரிஞ்சு எடுத்துக்கணும். கொத்தமல்லி தழை, உருளைக்கிழங்க வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு அஞ்சு உருளைக்கிழங்கு. எவ்வளோ வந்து ரவை எடுத்தோமோ அதே அளவு தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். தேவையான அளவு உப்பு. இப்போ வாங்க எப்படி செய்யறது அப்படிங்கிறத பார்க்கலாம். நம்ம எடுத்து வச்சிருக்கிற தண்ணியை நல்லா சூடு பண்ணிக்கலாம். அது சூடாகிறதுக்குள்ளார நம்ம இந்த உருளைக்கிழங்கு தோலை உரிச்சு எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு ரவையை வந்து நல்லா சாஃப்டாக்கிக்கணும். அதுக்காக தான் தண்ணி வந்து சூடு பண்ணிக்கிட்டு இருக்கோம். தண்ணி வந்து நல்லா கொதிக்கட்டும். மசாலாலாம் சேர்த்து நம்ம குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்குறத விட இந்த மாதிரி செஞ்சு கொடுக்குறப்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். வந்து சூடாயிருச்சு, நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்கிற நூற்றம்பது கிராம் ரவையை வந்து இந்த சூடான தண்ணியில் போட்டுடணும். ஏன் தண்ணியில் போடுறோம்னா ரவை வந்து நல்லா சாஃப்டாகிறதுக்காக போடுறோம். நல்லா கிளறி மூடி வச்சிருங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே மூடி இருக்கட்டும். நம்ம உருளைக்கிழங்க ஃபுல்லாக உரித்து எடுத்துக்கலாம். நம்ம ஸ்நாக்ஸ் செய்கிறப்ப உருளைக்கிழங்கெல்லாம் நிறையா நம்ம சேர்த்துக்கிட்டோம், ஸ்நாக்ஸ் எல்லா ஸ்நாக்ஸ்லேயுமே நம்ம உருளைக்கிழங்கு சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா குழந்தைங்களுக்கு வந்து நல்ல சத்து கிடைக்கும். உருளைக்கிழங்குல நிறைய வந்து சத்து இருக்குது. நம்ம இப்போ உருளைக்கிழங்க நல்லா சீவிக்கலாம். உருளைக்கிழங்கு நல்லா துருவி எடுத்தாச்சு. உங்களுக்கு ரவையும் அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்டாயிருச்சு. நம்ம ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சதுல ரவை நல்லா சாஃப்டாயிருச்சு. ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. ரவையை இதில் சேர்த்துடலாம்.
ரொம்ப தண்ணி ஊற்றிடக்கூடாது. நம்ம எவ்வளோ ரவை எடுத்திருக்கோமோ, இப்போ நூற்றம்பது கிராம் ரவை எடுத்திருக்கோம், அதே அளவுக்கு தண்ணியும் எடுத்துக்கணும். வந்து இந்த மாதிரி நல்லா மேஷ் பண்ணி விட்டுக்கோங்க. வந்து நல்லா ஆறட்டும். உங்களுக்கு சூடாக இருக்கும்போது நம்ம உருளைக்கிழங்கு எல்லாம் இதில் சேர்க்கக்கூடாது. ஸோ கொஞ்ச நேரம் நல்லா ஆறட்டும். ரவை நல்லா சாஃப்டாயிருச்சு, ஆறியும் போயிடுச்சு. இப்போ நம்ம திருவி வச்சிருக்கிற உருளைக்கிழங்கு இதில் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸ்பூனில் கலக்க வரல அப்படின்னா நீங்கள் கையை வச்சு கூட கலக்கிக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகா, கொத்தமல்லி எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கோங்க. நல்லா பிசைஞ்சாச்சு. இப்போது எண்ணெய் காய்ச்சிக்கலாம். இந்த மாதிரி அகலமான ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காயட்டும். இப்போ நம்ம ஃபிங்கர்ஸ் ரெடி பண்ணிக்கலாம். கையில் கொஞ்சமாக ஆயில் ஊற்றிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா உருட்டிக்கோங்க. விரிசல்லாம் இல்லாமல் நல்லா உருட்டிக்கணும். இந்த மாதிரி நீட்டமாக வந்து ஃபிங்கர்ஸ் மாதிரி உருட்டி எடுத்துக்கோங்க. எல்லாத்தையும் நம்ம இந்த மாதிரி உருட்டி எடுத்து வச்சுக்கலாம். காஞ்சிருச்சு. சிம்மில் இருக்கட்டும் ஸ்டவ்வு. இந்த ரவை பொட்டேட்டோ ஃபிங்கர்ஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப கிறிஸ்பியாக இருக்கும். இப்போ புதுசாக போட்டதையும் நல்லா திருப்பி விட்டுக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் ஏற்றிக்கோங்க. நல்லா ப்ரௌனிஸ் ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்துடலாம். மறுபடி உருட்டி வச்சுருக்கிற ஃபிங்கர்ஸ் எல்லாம் எடுத்து போட்டுக்கலாம். மெதுவாக திருப்பி விட்டுக்கோங்க, உடையாமல். கொஞ்ச நேரம் நல்லா சிம்மில் வச்சுக்கணும். அதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றிக்கலாம்.
கிறிஸ்பியான ரவை பொட்டேட்டோ ஃபிங்கர்ஸ் ரெடி ஆயிடுச்சு. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. இது அவ்வளோவா காரம் இருக்காது. குழந்தைங்க வந்து ரொம்ப இஷ்டமாக சாப்பிடுவாங்க. ஈவினிங் ஸ்நாக்ஸாக அவங்களுக்கு செஞ்சு கொடுங்க. இதை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி இது கிவ் அவே வீடியோ தான். இதை செஞ்சு பார்த்து உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு ஃபோட்டோவும் வீடியோ கிளிப்பும் அனுப்பி வைங்க. நீங்கள் கூட கோல்டு காயின் வின் பண்ண சான்ஸ் இருக்குங்க.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்துச்சுன்னா சின்னதா ஒரு லைக் போட்டுட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you.